பொருளை தான். நல்லா புரிஞ்சுங்க, வியாபார கூட்டம் கொண்டு போனாங்க. என்ன விளைஞ்சுதாங்க? எதுக்காக வியாபார கூட்டம் போச்சு? என்ன ஒண்ணுமே உற்பத்தி இல்லை, அப்புறம் என்னத்த வியாபாரத்து கூட்டத்தை எடுத்துட்டு இவர் போனாரு? அப்ப இதுதான் இவங்களுடைய வேலை. இவங்களை தவிர வேற யாரும் அந்த வேலை செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு ப்ரொடெக்ஷன் அவங்களுக்கு அந்த காபத்துல்லா மூலமா அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்தது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கும்போது காலகட்டம் இப்படிப்பட்ட காலகட்டம். அப்போ இந்த காலகட்டத்தை நீங்க இன்னொரு விஷயமும் நீங்க புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இந்த வழிப்பறி கூட்டத்தினர் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த காபத்துல்லாவுக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது தெரிஞ்சு தங்களுடைய சின்ன சின்ன சிலைகள் இருந்தது இல்ல, அதையெல்லாம் கொண்டு வந்து என்ன பண்ணாங்க, இந்த காபத்துல்லாவில் இருக்கக்கூடிய இந்த குறைஷிகள்கிட்ட அபூ சுஃபியான், அபூ ஜஹீல் இவங்க கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இதை வந்து காபத்துல்லால வச்சிங்க அப்படின்னா எங்க கடவுள்களுக்கு ஒரு மரியாதை, எங்க சாமி காபத்துல்லாலேயே ஒரு பிரான்ச் வச்சிருக்கோம், எங்க சாமியுடைய ஒரு சிலை அங்கேயும் ஒரு ஜெராக்ஸ் காப்பி இருக்கு அப்படின்னா எங்களுக்கு ஒரு கெத்து. அதாவது நியூஸ் பேப்பர்ல ஒரு பேர் வந்துருச்சுன்னா அவனுக்கு ஒரு புகழாயிருது இல்ல, அது மாதிரி வந்து அவனுக்கு வந்து ஒரு பெருமைக்காக அவன் கொடுத்துருப்பான். அது மாதிரி சுத்தி இருக்கிற ஊர்ல இருந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு சிலையும் காபத்துல்லால ஒரு ஸ்கேன் காப்பி இருக்கும். அப்ப இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சிலைகளை ஒழிக்கணும் அப்படின்னோடனே இப்ப என்ன ஆயிரும், அந்த ஊர்காரனுடைய சிலையை வந்து இவர் உடைக்க சொல்றாரு. உடைச்சா அந்த ஊர்காரன் சும்மா விடுவானா? அப்ப இவங்க பிசினஸ் விஷயமா அந்த ஊரை கிராஸ் பண்ண முடியுமா? அப்ப சிலைகள் மேல இருக்கிற பாசம் மட்டும் அவங்களுக்கு கிடையாது. அந்த சிலையில கைய வச்சா இவங்க சோத்து பிரச்சனை அதுல அடங்கி இருந்தது. புரியுதுங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பல கடவுளை ஒரு கடவுளை ஆக்குன பிரச்சனையே உங்களுக்கு என்ன அப்படின்னு இவங்களுக்கு நல்லா தெரியும், அல்லாஹ் தான் இறைவனுங்கிறது. ஆனாலும் இவங்களுக்கு காசு மேட்ரு. இன்னைக்கும் எடுத்துங்க, எது நிக்குது? சத்தியம்னு எல்லாருக்கும் தெரியுது, காசுக்காக அதை காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேங்கிறான் இல்லையா? அப்போ தான் சொல்றேன், இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன் ரசூல்லா வந்து அல்லமீன்னு சொன்னாங்க, சாதிக்குன்னு சொன்னாங்க, எல்லாம் சொன்னாங்க. ஆனா மேட்ரு என்ன அப்படின்னா, இவருக்கு கொண்ட அந்த மேட்ருனால துனியா சார்ந்த இழப்புகள் இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு இருந்தது. அப்போ அதனால வந்து இவங்க வந்து இப்படி பண்ணாங்க. அதே மாதிரி இவங்களுடைய ஒழுக்கம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் பெருசா இவங்களுடைய ஒழுக்கங்கள்லாம் இல்லை. அதை பத்தி குரான்ல வந்து அல்லாஹ் சொல்றான், எட்டாவது அத்தியாயத்துல முப்பத்தஞ்சுல கூட அல்லாஹ் சொல்றான். அந்த காபத்துல்லால கூட இவங்க என்ன இபாதத்தையும் செஞ்சுட்டு இருந்தாங்க, சீட்டி அடிக்கிறது, கை தட்டுறது, வேற எது, அதான் சொல்றான், சீட்டி அடிப்பதும் கை தட்டுவதும் தவிர வேற எதுவும் அவர்கள் அந்த ஆலயத்தில் அவர்களின் தொழுகையாக இருக்கவில்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இப்ப அதே மாதிரி இந்த புனித மாதங்கள் பத்தி பாத்தீங்க அப்படின்னா அந்த நாலு மாதங்கள் எங்க இருக்கு அப்படின்னா ரெண்டாவது அத்தியாயத்துல நூத்தி தொண்ணூத்தி நாலாவது வசனம். இதெல்லாம் எடுத்து பாருங்க, அப்போ உங்களுக்கு புரியும். ரெண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி பதினேழாவது வசனம், சஹீஹுல் புகாரில மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது ஹதீஸு, புகாரிலே நாலாயிரத்தி நானூத்தி ஆறாவது ஹதீஸு.
அதே மாதிரி அந்த வழிபாட்டுக்கு உண்டான அந்த சிலைகள் இருக்கு இல்லையா, அவங்களுடைய வழிபாட்டு முறை எப்படி இருந்தது அப்படிங்கிறதுல வந்து நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறாவது ஹதீஸ் புகாரில அது வந்து ஒரு ஒரு சஹாபி சொல்றாரு. அதாவது பின்னாடி வந்து முன்னாடி அறியாமையில இருக்கும்போது அவர் சொல்றார், பின்னாடி முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை சொல்றார். நாங்கள் கல்லை வழிபட்டு கொண்டிருந்தோம், அந்த கல்லை விட சிறந்த அழகான ஒரு கல்லை நாங்கள் கண்டால் பழைய கல்லை தூக்கி எறிந்து விடுவோம். அப்படி புதிய கல் எதுவும் கிடைக்கவில்லை என்றால் ஒரு மண்ணை குழைத்து கட்டியாக்கி, அதாவது ஒரு ஆட்டை கொண்டு வந்து அதில் பாலை கறந்து அதன் மூலமா அதை கட்டியாக்கி பிறகு வந்து அந்த கட்டியை வந்து தவாப் செய்வோம். பிறகு ரஜப் மாதம் வந்து விட்டால் எங்களுடைய ஈட்டிகளை எரிந்து விடுவோம். அதாவது வழிப்பறி பண்றதுக்கு அந்த ஈட்டிகளை தூக்கி போட்டுருவோம். ஏன்னா ரஜப் மாசம் என்ன மாசம்? புனித மாசம். புனித மாசத்துல உம்ராவுடைய மாசம் அப்படிங்கிறதுக்காக. இதுலதான் வந்து இன்னொரு மேட்டர் ஆகுது. உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல கூட இது ஒரு பிரச்சனையா நினைச்சிட்டு இருந்தாங்க. ஹஜ்ஜுடைய மாசத்துல தான் ஹஜ்ஜு செய்யணும், உம்ராவுடைய மாசத்துல தான் உம்ரா செய்யணும், ரஜபுல தான் உம்ரா செய்யணும், ஹஜ்ஜுக்கும் ஒரு காலகட்டம் இருக்கும். இதைத்தான் ரசூல்லா உடைச்சாங்க. என்ன சொன்னாங்க? ஹஜ்ஜுக்காக வரும்போதே உம்ராவும் செஞ்சாங்க. தமத்துங்கிற ஹஜ் இருக்கு இல்லையா, அது ஹஜ்ஜுடைய செட் சிஸ்டம் என்ன அப்படின்னா, முதல்ல வரணும், எஹ்ராம் கட்டணும், ஒரு வாட்டி உம்ரா செஞ்சிடணும், அதுக்கப்புறம் எஹ்ராமை கலைஞ்சிடணும், மறுபடியும் புதுசா ஹஜ்ஜுக்காக எஹ்ராம் கட்டணும். இதை செஞ்சாங்க. இது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு மாற்றம் இருந்தது. அதைத்தான் வந்து இவர் கூட தடை பண்றாங்க. யாரு? உமர் லியானு. உமர் லியானு வந்து தமத்துங்கிற அந்த ஹஜ்ஜு முறையை வந்து தடை செய்யறாங்க, பழைய மாதிரியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு சில காரணங்கள்லாம் இருக்கு. இங்க விஷயம் என்னன்னா, இதெல்லாம் கொஞ்சம் பின்னணி கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்கன்னா தான் அவங்க வந்து ஏன் அந்த மாதிரி செஞ்சாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரியும். இதை ஒரு மேட்டரா வச்சுங்க மைண்ட்ல. இப்போ இது ஒரு விஷயம் ஆச்சு. அதாவது அவங்களுடைய சூழ்நிலையை நம்ம வந்து பார்த்துட்டோம். அதாவது அவங்களுடைய வருமானத்துக்கு வழி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இப்போ இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதிரி காலகட்டத்தில் பிரச்சாரம் செய்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து முதல் முதலா கட்டளை வருது. அதான் சொல்ல, அவருக்கு எப்படி வஹி வந்துச்சு, அவர் எப்படி அதாவது எப்படி இறை தூதராக நியமிக்கப்பட்டாரு, அதெல்லாம் வந்து பேசுனா ரொம்ப நீளமாக போயிடும். ஏன்னா நமக்கு தேவை என்ன அப்படின்னா, இந்த கிலாஃபத்துடைய விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணாங்க. இன்ஷா அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறு பேசினா அது டீப்பாக தனியாக பேச வேண்டிய மேட்ரு. அதே மாதிரி சஹாபாக்களை பற்றியும் சிறப்பிச்சு பேச வேண்டிய இது டாபிக் இது கிடையாது. அப்போ அதனால வந்து இந்த சஹாபியோடைய சிறப்புகளை பேசலை, அந்த சஹாபியோடைய சிறப்புகளை பேசலை அப்படின்னு அபூபக்கர் உமர் இவங்களுடைய சிறப்புகளை பற்றி சாதாரணமாக பேசிட முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ரசூல்லா மாதிரியே தனியாக வரலாறே இருக்கு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வரலாற்று புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கோ அதே மாதிரி அபூபக்கருடைய வாழ்க்கையிலும் வரலாற்று புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கு. உமருடைய வாழ்க்கையை பற்றியும் உஸ்மான் ரலியல்லாஹு பற்றியும் அலி ரலியல்லாஹு பற்றியும் வரலாற்று புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கு. இப்ப நாம என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை வந்து நான் தெளிவாக சொல்லிடுறேன். நம்ம வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கிடைச்ச அந்த சிறப்பு பணியே கிலாஃபத் தான். அந்த கிலாஃபத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி உருவாக்குனாங்க, அந்த உருவான கிலாஃபத்தை எப்படி மறுபடியும் செதஞ்சு போச்சு, இவ்வளவுதான் நம்முடைய டாபிக். இதுக்கு ரிலேட்டடா இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் எனக்கு எதெல்லாம் படுதோ அதையெல்லாம் நான் எடுத்து என்னால் முடிஞ்ச விஷயங்களை நான் சொல்ல போறேன். இங்க சஹாபாக்களை வந்து புகழ்ந்து பேசுறதோ அதை பத்தி இது டாபிக்கே கிடையாது. ஸோ சஹாபா இவரோட இவர் சிறப்பாச்சு, அது இங்க மேட்ரு இல்லை. சஹாபாக்களை பத்தி பேசுனா அது தனி மேட்ரு. அபூபக்கருடைய சிறப்புகள்னு பேசுனா ஏராளமான விஷயங்கள் இருக்கு. ஒன்று ரெண்டுல அது பேசி முடிகிற விஷயம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில சஹாபாக்களை பத்தி சுருக்கமா நம்ம பேசிட முடியும். இப்ப ரசூலுல்லாவுடைய தாவா வந்து அல்லாஹ் ஸ்டார்ட் பண்ண சொல்றான். அவங்க தாவா வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. புகாரில ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சாவது ஹதீஸில் நீங்க பாருங்க. ரசூல்லா வந்து முதல்ல எந்திரிச்சு கூப்பிடுறாங்க, ஃபேமிலி கூப்பிடுறாங்க. அல்லாஹ் சொல்றான், நபியே நெருங்கிய உறவினர்களை எச்சரிப்பீராக அப்படிங்கிற வசனம் இறங்குது. இறங்கணும்னா ரசூல்லா கூப்பிட்டு அப்துல் மனாஃபின் மக்களே, அல்லாஹ்வின் தூதருடைய மாமி மகளே, ரசூல்லா இப்படியே கூப்பிடுறாங்க. அப்புறம் முகம்மதின் மகள் ஃபாத்திமாவே, இப்படி எல்லாரும் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு அழைப்பு விடுக்கிறாங்க. இப்போ இந்த பிரச்சாரம் வந்து இப்ப தொடங்கிருச்சு. தொடங்கின உடனே மிகப்பெரிய எதிர்ப்பு. ஏன் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் சொன்னல, ரசூல்லா வந்து கூப்பிட்டதுனால என்ன விளைவு ஏற்படுங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருந்தது. வெறும் இபாதத்து மாறுற விஷயம் இது கிடையாது, இவங்களுடைய பிசினஸே ஸ்பாயில் ஆயிரும். இவர் சொல்ற இந்த விஷயத்தினால இந்த சிலை வழிபாடை நாங்க நிறுத்தணும் அப்படின்னா, இந்த சிலைகளை தூக்கி நாம வெளியே போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பிரயாணங்கள், அதாவது இந்த வியாபார பயணங்கள் நடைபெறாமலே போயிடும். அதன் மூலமா மக்கா வறுமையில் வீழ்ந்து விடும் அப்படிங்கிறது அவங்களுடைய முக்கியமான விஷயம். அதனால வந்து எதிர்த்தவங்க எல்லாம் பாருங்க பிரமுகர்கள், ஏன் பெரிய பெரிய பிசினஸ் மேன்கள். அபு சுஃபியான் யாரு? பெரிய பிசினஸ் மேன். அபு ஜஹீல் யாரு? பெரிய பிசினஸ் மேன். ஒவ்வொருத்தருக்கும் மிகப்பெரிய வியாபார அந்த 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 டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் இருந்தது. அப்ப அவங்க தான் எதிர்த்தாங்க. அப்ப வந்துட்டு ஸ்டார்டிங்ல ஏத்துக்கிட்டவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான மக்கள் தான் ஏத்துக்கிறாங்க. இதை பத்தி பாத்தீங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க புகாரில மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஓராவது ஹதீஸ்ல, இது வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு பத்தி அல் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மக்களே அல்லாஹ் என்னை உங்களிடம் அனுப்பினான், ஆனால் நீங்கள் பொய் சொல்கிறீர் என்று என்னை பற்றி நீங்கள் சொன்னீர்கள், ஆனால் அபூபக்கர் அவர்களோ நீங்கள் உண்மையே சொன்னீர்கள் என்று கூறினார். ரசூலுல்லாஹ் வந்து அபூபக்கர், அதாவது உமர் லியானும் அபூபக்கர் லியானுக்கும் மனஸ்தாபம் வருது. அந்த இடத்துல உமர் லியானு கிட்ட இதை சொல்லி காமிக்கிறாங்க, நீங்க என்னை நிராகரிக்கும் போது அபூபக்கர் என்னை ஏத்திக்கிட்டாரு அப்படின்னு. அப்ப புரிஞ்சுங்க, யாரெல்லாம் முதல்ல இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்களோ யாரெல்லாம் அடுத்ததா இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்களோ அவங்களை விட இவர்கள் சிறப்பு பெற்றவர்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து நம்மளுடைய சஹாபாக்களை பற்றிய ஒரு விஷயத்துல நம்மளுடைய மைண்ட்ல இது ஆழமா இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸ்டார்டிங்ல ஹெல்ப் பண்ணவங்க தான் ரொம்ப ரொம்ப ரசூலுல்லாஹ்வுக்கு பிரியமானவங்க. மக்களில் உங்களுக்கு யார் மிகவும் விருப்பமானவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேன். இது புகாரில மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டாவது ஹதீஸா வருது. ஆயிஷா அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உடனே சாபி கேட்கிறாரு, இல்ல இல்ல ஆண்கள்ல யாரு அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆயிஷாவுடைய அப்பா, அவர் எனக்கு ஆயிஷாவுடைய அப்பா எனக்கு ரொம்ப பிரியமானவருங்கிறாங்க. அப்போ இந்த அடிப்படையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசம் இருக்கு. இப்போ இந்த ஹதீஸ்ல ஆயிஷா ரலியல்லாஹு பத்தி வந்தாலும், ஆனா ரசூலுல்லாஹ்வுக்கு பெண்கள்லயே ரொம்ப விருப்பமானவங்க யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஆயிஷா ரலியல்லாஹு விட கதீஜா ரலியல்லாஹு தான் ரொம்ப விருப்பமானவங்க. அது மற்ற ஹதீஸ்களை வச்சு வருது. ஒரு ஹதீஸ்ல கூட ஆயிஷா ரலியல்லாஹு முன்னாடி ஒரு புகழ்ந்துருவாரு, ஆயிஷா ரலியல்லாஹு ரொம்ப முகத்தை அப்படியே ஒரு மாதிரியா என்னமோ ஒன்று சொல்லிடுவாங்க. அப்போ ரசூலுல்லாஹ்வுக்கு பயங்கரமான கோபம் வருங்கிற கொஞ்சம் செய்தி மூலமாக கூட இந்த விஷயத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். என் தந்தை அலி ரலியல்லாஹு அவர்களிடம் கேட்டேன். இது மூவாயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி ஓராவது ஹதீஸ். இந்த முஹம்மது பின் ஹனஃபியா அப்படிங்கிற ஒரு சஹாபி தாபி, இவர் யார் அப்படின்னா அலி ரலியல்லாஹுடைய பையன். அதாவது அலி ரலியல்லாஹுக்கு இன்னொரு பையனும் இருந்தாங்க, ஹசன் ஹுசன் இல்லாம இன்னொரு பையனும் இருந்தாங்க. இவங்க வந்து ஹனஃபியா அப்படின்னு சொல்லி ஃபாத்திமா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் மரணிச்சு ஆறு மாசத்துல இறந்துடுறாங்க இல்லையா, அதுக்கப்புறம் அலி ரலியல்லாஹு ஒரு முப்பது வருஷம் வாழ்றாங்க, உயிர் வாழ்றாங்க. அப்ப அந்த காலகட்டத்தில் ஒரு கல்யாணம் பண்றாங்க. அப்ப அவர் மூலமா ஒரு மகன் பிறக்கிறார். அவர் வந்து ஹனஃபியா முகம்மதுங்கிறவர். அந்த ஹனஃபியாங்கிறவங்க அவங்களுடைய அம்மா முகமது பின் ஹனஃபியா அப்படிம்பாங்க அவங்கள. அப்ப அவங்க வந்து கேட்குறாங்க அலி ரலியல்லாஹு, அப்பா அப்பா மக்களில் சிறந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ரசூல் அவர் சொல்றாரு அலி ரலியல்லாஹு அபூபக்கர் அப்படிங்கிறாங்க. இது ஷியாக்கள்லாம் பார்க்கணும். ஏன்னா ஷியாக்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு அப்புறம் வந்து இந்த உம்மத்துல சிறந்தவங்க யாரு, அலி ரலியல்லாஹு தான் சிறந்தவங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா இங்க அலி ரலியல்லாஹுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன, அபூபக்கர் தான் சிறந்தவங்கிறாங்க. அப்போ வந்து அலி ரலியல்லாஹு தான் வந்து ரொம்ப ஒரு தகுதியான ஆளு கிலாஃபத்துக்கு. உமர் அபூபக்கர் உமர்லாம் வந்து அவங்கள்ட்ட இருந்து அநியாயம் பண்ணி அபகரிச்சிட்டாங்க அப்படிங்கிறது ஷியாக்களுடைய வாதம். ஆனா நஹஜுல் பலாகா அப்படின்னு சொல்லி ஒரு புக் இருக்கு. அதே மாதிரி யா ஷாஃபி அப்படின்னு சொல்லி ஒரு புக் இருக்கு. இது ரெண்டும் எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு புகாரி முஸ்லீம் மாதிரி, நமக்கு எப்படி புகாரி ரொம்ப வெயிட்டோ முஸ்லீம் எவ்வளவு வெயிட்டோ அது மாதிரி அவங்களுக்கு அந்த ரெண்டு புஸ்தகம். அந்த நஹஜுல் பலாகாங்கிற அந்த புஸ்தகத்தை பொறுத்த வரைக்கும் அலி ரலியல்லாஹு வாரம் வாரம் ஜும்மா பயான்கள் பண்ணாங்கல்ல, அந்த பயான்களுடைய தொகுப்பு அவங்க எழுதி வச்சிருக்காங்க. அதே மாதிரி அலி ரலியல்லாஹு லெட்டர்கள் எழுதுனாங்கல்ல, அதோடைய தொகுப்புகள் அவங்க எழுதி வச்சிருக்காங்க. அதுல எங்கெல்லாம் ரசூலுல்லாஹ் வந்து நினைவு கூர்றாங்களோ அதற்கு அடுத்த இடத்திலேயே அபூபக்கர், உமர், உஸ்மான் இவங்க மூணு பேரையுமே நினைவு கூறுவாங்க. ஆனா அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த புக்கில் இருக்கிற அந்த மொழிபெயர்ப்பாளர்கள் பேரை வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ண மாட்டாங்க.
அது வந்து பிறகு வந்தவர்கள் பிறகு வந்தவர்கள் அப்படி வேற மாதிரி, அதாவது ஒரு மனிதர் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க வேற மாதிரி பண்ணிடுறாங்க. ஆனா பின்னாடி வந்தவங்க யாரு? இவங்க தான். அது இந்த ஹதீஸ் மூலமா நமக்கு வந்து தெரியுது. அலி ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க, எனக்கு அப்ப ரசூலாக்கு அப்புறம் இந்த உம்மத்துல சிறந்தவங்க யாரு அப்படின்னா அபூபக்கர். ரெண்டா பிறகு யாரு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கிறாரு மகன். ரசூ- இவர் சொல்றாங்க, அலி ரலியல்லாஹு சொல்றாங்க உமர் அப்படிங்கிறாங்க. பிறகு உஸ்மான் என்று இவர் கூறி விடுவார் என்று என் தந்தை கூறி விடுவார் என்று நான் பயந்து நான் மாத்தி கேள்வி கேட்டேன். பிறகு நீங்கள் தானே அப்படின்னு சொல்லி கேட்டேன். அலி ரலியல்லாஹு வந்து சிரிச்சுட்டேன், இல்ல அப்படின்ட்டாங்க, நான் வந்து ஒரு சாதாரண ஒரு முஸ்லிம் அப்படின்ட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த பதில் வருது. அப்ப அது அபூபக்கர் உமருடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கணும். இதை கூட ஒரு ஜாக்குடைய அந்த டீம் இருக்குல்லையா, சலஃபி டீம், அதுல ஒரு ஆலிம் வந்து அலி ரலியல்லாஹு பத்தி இந்த ஹதீஸ் சொல்றான். சொல்லிட்டு என்ன சொல்றான் அந்த ஆலிம், என்ன சொல்றாரு அப்படின்னா, அபூபக்கர் உமர் சிறந்தவர்னு வந்தது, பின்னாடி இவர் திருப்பி கேட்டவொடனே இவர் என்ன சொல்லிட்டாரு, நான் ஒரு சாதாரண முஸ்லீம்ன்ட்டாரு. அதுக்கு அவன் என்ன, அவன் எக்ஸ்ட்ரா பில்டப் கொடுக்குறான். என்னன்னா, ஏப்பா அவங்கெல்லாம் எங்க, நான் எங்க, நான் ஒரு சாதாரண முஸ்லீம், என்னப்போ நீ அவங்க கூட கம்பேர் பண்றியா அப்படின்னு சொல்லி இவரை வந்து அந்த குத்தி காட்டுறான். அவர் அலி வந்து ஒரு சாதாரண முஸ்லீம் மாதிரி, அந்த வந்து குலஃபாய் ராஷிதீன்களுக்கு உண்டான அந்த வெயிட் இல்லை, அதனால சாதாரண முஸ்லீமை யார் வேணாலும் எதிர்க்கலாம். அதாவது நிலைநாட்டம், அதாவது உள்ள வந்து இத்தனை இது இருக்கு, உள்ள குத்து வேலை இருக்கு. அதாவது இவங்களுடைய அந்த சவுதி ரியால்களுக்காக, அதுக்கு நன்றி விசுவாசம் காட்டணுங்கிறதுக்காக, தங்களுடைய ஆட்சியாளர்களை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் விஷத்தை கக்கறேன். இதே விஷயம் நான் சொல்றேன், கொஞ்சமாவது அறிவு இருக்கிறவனுக்கு நான் சொல்றேன். இந்த கேள்வி அபூபக்கர்கிட்ட கேட்டாலும் அவர் அதுதான் சொல்லியிருப்பார், நான் சாதாரண மன்னவன் தான் சொல்லியிருப்பார். அவர் சொல்லியிருப்பாரா? உம்மத்தில் சிறந்தவர் யாருன்னு கேட்டா அபூபக்கர் என்ன சொல்லுவார்? உமர்ட்ட இருந்து ஆரம்பிப்பார். நான் சாதாரண ஆளுப்பா, உமர் தான் சிறந்தவர். உமர்கிட்ட போய் கேளுங்க என்ன சொல்லுவாரு? அபூபக்கர்கிட்ட சொல்லுவாரு, பின்னாடி இருக்கிற உஸ்மான சொல்லுவாரு, தன்னை பத்தி சொல்ல மாட்டார். இது அவங்களுக்கு நல்லவங்களுக்கே உண்டான புத்தி இது.